எல்லாருக்கும் வணக்கம். PK Farm சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கோழி கொட்டகை பற்றியான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் கோழி கொட்டகை அமைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோழி பண்ணை வைக்கிறவங்க அதிகமாக செலவு பண்ணுறது இந்த கோழி கொட்டகைக்காக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொட்டகைக்கான செலவு கம்மி பண்ணால் தான் நீங்கள் லாபம் அதிகமாக எதிர்பார்க்க முடியும். நாங்கள் எங்ககிட்ட இருக்க பொருளை வச்சு இந்த கோழி கொட்டகை அமைச்சிருக்கோம். எங்களுக்கு கோழி கொட்டகைக்கான செலவுன்னு பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய்க்குள்ளே தான் ஆச்சு. அதுவும் வந்து இந்த ஆள் கூலி, அப்புறம் வந்து ஹாலோ பிளாக் கல், அந்த வலை, அப்புறம் வந்து கதவு கூட நாங்கள் ரீப்பரை வச்சு தான் நாங்கள் சிம்பிளாக பண்ணிக்கிட்டோம். மற்ற பொருள்லாம் எங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். காலுக்கு வந்து நாங்கள் கருவேல மரம் பக்கத்துலேயே இருந்துச்சு, அதுலேருந்து வெட்டி எடுத்துக்கிட்டோம். கீத்து, வரிச்சி மட்டை அதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் தென்னை மரம் இருந்ததுனால அதுலேருந்து எடுத்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நீங்கள் கொட்டகை அமைச்சிங்கன்னா உங்களுக்கு செலவும் கம்மியாக இருக்கும், லாபமும் அதிகமாக இருக்கும். எங்ககிட்ட ஏற்கனவே ஒரு கொட்டகை இருந்துச்சு. அந்த கொட்டகையில் வந்து கோழிகளுக்கு இடம் பத்தாதனால ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்குச்சு. அதனால தான் நாங்கள் அந்த புது கொட்டகை போடுறோம். இதுக்கான இடம் பார்த்தீங்கன்னா 15க்கு 15ல தான் நாங்கள் இப்போ இந்த கொட்டகை போடுறோம். இந்த கொட்டகைக்கு வந்து நாங்கள் ஒரே ஒரு ஆளை வச்சுட்டு எங்கள் தம்பிங்களை வச்சு இந்த கொட்டகை போட்டோம். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நீங்களும் கூலி ஆட்களை குறைச்சிட்டு சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கொட்டகைக்கான செலவு கம்மியாகும். சைடில் சப்போர்ட்டுக்கு போடுற குச்சியை விட நடுவில் போடுற குச்சி தான் ரொம்ப முக்கியம். அது வந்து நல்லா கனமாக பெருசாக இருந்தால் தான் காற்றடிச்சாலாம் சாயாது, அதுதான் பேலன்ஸ் பண்ணும். நடுவில் போடுற கம்பை தாங்குற மாதிரி பெரிய குச்சியாக இந்த மாதிரி கவட்டை குச்சியாக எடுத்துக்கோங்க.
பலகை போட எங்களுக்கு 2 நாள் ஆச்சு. நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த அமைப்பு மட்டும் நாங்கள் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆச்சு. கால் ஊனி, இந்த சவுக்கெல்லாம் ஊனி இதெல்லாம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் ஆச்சு. கயிறு போட்டு நல்லா இந்த மாதிரி டைட்டாக கட்டணும். அப்போ தான் காற்றெல்லாம் அடித்தா அது அந்த கால் குச்சி வந்து ஆடாமல் இருக்கும். அடுத்த நாள் வந்து இங்கே நீங்கள் பார்க்குற மாதிரி மட்டைக்கிளி வச்சு கட்டிட்டு, ஒரு சைடு ஃபுல்லாக மட்டைக்கிளி வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த சைடே நான் கீற்று கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கீற்று வச்சு கட்டும்போது நல்லா ரெண்டு ரெண்டு கீத்தாக நெருக்கமாக வச்சு கட்டணும். அப்போ தான் மழை பெஞ்சாலும் தண்ணி உள்ளார வராமல் இருக்கும். நாங்கள் வந்து ஒரு சைடு ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்த சைடு வந்து மட்டைக்கிளி கட்டி அதுக்கப்புறம் வந்து கீற்று வச்சோம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கீற்று பார்த்தீங்கன்னா நெருக்கமாக இருக்குது. இந்த மாதிரி தான் நெருக்கமாக கீற்றை வச்சு கட்டணும். அப்போனா தான் மழை பெஞ்சாலும் ஒழுகாமல் இருக்கும், காற்றடிச்சாலும் உள்ளார வந்து எதுவும் வராமல் இருக்கும். இந்த ரெண்டு சைடும் ஜாயின் ஆகிற இடம் தான் இந்த முகப்புன்னு சொல்லுவாங்க. இதுதான் கொட்டகையிலேயே மெயின் பாயிண்ட்டு. இந்த இடத்த நம்ம கட்டும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா வந்து இந்த இடம் கரெக்டாக நம்ம கட்டலைன்னா மழை பெய்யும் போது தண்ணி உள்ளார வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால மற்ற இடத்துல கட்டுறதை விட இந்த இடத்துல பெரிய கீத்தாக வச்சு கட்டணும். அது இல்லாமல் ரொம்ப நெருக்கமாக வச்சு கட்டணும். நம்ம கூரையெல்லாம் மேய்ஞ்சு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்கள் பார்க்குற மாதிரி தான் கூரை இருக்கும்.
சுற்றி ஹாலோ பிளாக் கல் வைக்க போகிறோம். ஏன் இந்த கல் வைக்கிறோன்னா, நம்ம ஏற்கனவே பண்ண கொட்டகையில் மண்ணு தரை தான் வச்சுருந்தோம். அந்த இதில் வந்து எலி பறிச்சிருச்சு. அது இல்லாமல் இது நம்ம தோட்டமாக இருக்கிறதுனால தண்ணி வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம சுற்றிலும் இங்கே ஹாலோ பிளாக் கல் வைக்கிறோம். நம்ம ஒரு கல் மட்டத்துக்கு தான் சுற்றிலும் கல் வச்சுருக்கோம். வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி அரை அடிக்கு குழி பறித்து அதை சுற்றிலும் கல் போடணும். எங்ககிட்ட ஜல்லிக்கல் இல்லாதனால எங்கள் வீட்டை சுற்றி இருக்க கல்லை எடுத்து வந்து போட்டோம். அப்போனா தான் அது வந்து எலி பறிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு ஹாலோ பிளாக் கல்லாக வச்சு சிமெண்ட்டு வச்சு நீங்கள் பூசுங்க. இது வந்து பிளாஸ்டிக் கோட்டட் வலை. இது நல்ல லைஃப் வரும். ஒரு ரோல் வந்து 1100 ரூபாய். ஒரு ரோலுக்கு வந்து 33 அடி இருக்கும். நாங்கள் வந்து 2 ரோல் வாங்கினோம், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வாங்கினோம். எங்களுக்கு 70 அடி ஆச்சு. ஹாலோ பிளாக் கல் வச்ச உடனே வந்து வலை வைக்க முடியாது, அடுத்த நாள் தான் வைக்க முடியும். நாங்களும் அடுத்த நாள் தான் வச்சோம். கல் வச்ச அன்னைக்கே நீங்கள் வலை வச்சிங்கன்னா கல் உடையிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கல் நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வலையை வச்சிங்கன்னா தான் அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் அடி கணக்கில் இந்த வலையை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விலை அதிகமாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ரோல் கணக்கில் வாங்குங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து விலை கம்மியாக கிடைக்கும். நாங்கள் வலையை உள்ளார தாங்க வச்சு கட்டியிருக்கோம். ஏன்னா அப்போ தான் வந்து வலை வந்து டேமேஜ் ஆகாது. அதே சமயம் உள்ளாரையும் எதுவும் வராமல் இருக்கும். நீங்கள் வலையை வெளியே வச்சு கட்டினீங்கன்னா பாம்பு வரத்துக்கு கூட சான்சஸ் இருக்குது. அந்த ஹாலோ பிளாக் கல்லுக்கும் வலைக்கும் நடுவில் பூந்துட்டு வரலாம். இல்லைனா வேறு ஏதாவது பறிச்சுட்டு உள்ளார வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உள்ளார வச்சே கட்டுங்க. வலையை நீங்கள் கட்டும்போது ஃபஸ்ட்டே வந்து ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு கட்டுங்க. இதுவே நீங்கள் ஒவ்வொரு பக்கமாக வச்சு வச்சு கட்டினீங்கன்னா வலை வந்து பெண்ட் ஆகிறதுக்காகவும் சான்சஸ் இருக்குது, ஸ்டிஃபாக வராது. நாங்கள் வந்து கதவுக்கெல்லாம் அதிகமாக செலவு பண்ணல. ரீப்பர் வாங்கிட்டு வந்து நாங்களே கதவு செஞ்சு வச்சிட்டோம். முன்னாடி நுழையிற கதவு மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம். உள்ளே இருக்க கதவுலாம் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். நீங்கள் பார்க்குற மாதிரி கோழி கொட்டகையை நாங்கள் வந்து நாலாக பிரிச்சிருக்கோம். நாங்கள் ஏன் கோழி கொட்டகை நாலாக பிரிச்சிருக்கோம்னா, நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் 60 கோழி குஞ்சுகள் வாங்கியிருக்கோம்னு சொல்லியிருந்தோம்ல, அது அதில் ஒரு பார்ட் விடுறதுக்கும், அடைக்கூட்டி வச்சுருக்க கோழிகள்லாம் பொரிச்சதுக்கப்புறம் அதை விடுறதுக்காக ஒரு பார்ட்டு, அப்புறம் மற்ற கோழிகளை விடுறதுக்காகவும் சேவல் தனியாக வளர்க்குறோம் அதுக்காகவும் ஒரு பார்ட், மொத்தம் 4 பார்ட்டாக நாங்கள் பிரிச்சிருக்கோம். கொட்டகை போட்ட இடம் வந்து ஒரு பக்கம் மேடாகவும் ஒரு பக்கம் பள்ளமாகவும் இருக்கிறதுனால அதை சமன்படுத்துறதுக்காக இந்த மாதிரி கொத்தி விட்டுருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி வலை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து கல் வச்சு பூசி விட்டுருக்கோம். எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் உள்ளார இப்படி தான் இருக்கும். முன்னாடி நீங்கள் பார்த்த மாதிரி சுற்றில இருந்த ஸ்பேஸ் எல்லாம் இப்போ வந்து நாங்கள் கீற்று வச்சு அடைச்சிட்டோம். ஏன்னா மழை பெஞ்சா சாரல் உள்ளார வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அந்த இடத்தையும் நாங்கள் வந்து கீற்று வச்சு அடைச்சிட்டோம். இதுக்கு மொத்தம் எங்களுக்கு 18 கட்டு கீற்று தான் ஆச்சு.
நீங்களும் இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்க பொருட்களை வச்சே நீங்கள் கோழி கொட்டகை அமைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், இல்லை நாங்கள் பண்ணியிருக்கிறது ஏதாவது உங்களுக்கு தப்பு இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.